சொல்லுங்க, பயம் எப்பொழுதெல்லாம் கடந்து வருகிறதோ அப்பொழுதெல்லாம் சொல்லுங்க, எனக்குள் ஆவியானவர் இருக்கிறார். அப்படி சொல்லி பாருங்க, பயம் நீங்கும். இன்றைக்கு உங்களுக்குள் இருக்கிற ஆவியானவர் உங்கள் பயங்கள் அனைத்தையும் நீக்கி தைரியத்தை கொடுக்கிறார். அன்பு உறவுகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆகாய் இரண்டு ஐந்திலே, என் ஆவியானவரும் உங்கள் நடுவில் நிலை கொண்டிருப்பார், பயப்படாதேயுங்கள். பிரியமானவர்களே, பயம் நிறைந்த வாழ்க்கையில் தான் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏதோ ஒரு பயம் மனிதனை ஆட்கொண்டிருக்கிறது. இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு ஏதோ ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கிறது, இப்பொழுது இருக்கிறது. எதிர்காலத்தை குறித்த பயம், பிள்ளைகளை குறித்த பயம், ஊழியத்தை குறித்த பயம், பல விதமான பயம் நிறைந்த வாழ்க்கை தான் நம்முடைய வாழ்க்கையாக, உங்களுடைய வாழ்க்கையாக இருக்கிறது. இன்றைக்கு கர்த்தர் பயத்தோடு இருக்கிற உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் ஆவியானவர் உன் நடுவிலே இருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் நடுவிலே இருக்கிறார். நீங்க சொல்லுங்க, பயம் எப்பொழுதெல்லாம் கடந்து வருகிறதோ அப்பொழுதெல்லாம் சொல்லுங்க, எனக்குள் ஆவியானவர் இருக்கிறார். அப்படி சொல்லி பாருங்க, பயம் நீங்கும். இன்றைக்கு உங்களுக்குள் இருக்கிற ஆவியானவர் உங்கள் பயங்கள் அனைத்தையும் நீக்கி தைரியத்தை கொடுக்கிறார். தைரியத்தோடு முன்னேறுங்க. God bless you.